Bhagavad Gita அத்தியாயம் 2, சாங்கிய யோகம். அர்ஜுனனுக்கு ஃபஸ்ட்டு கடினமான சொற்களின் மூலமாக அறிவுறுத்தணும்னு நினச்சாரு பகவான் கிருஷ்ணர். உனக்கு என்ன ஆயிடுச்சு இப்போது? இந்த எண்ணம் தப்பான நேரத்தில் உனக்கு எப்படி வந்துச்சு? அனைவரும் எல்லாருமே போர்க்களத்துலேருந்து புறமுதுகிட்டு ஓடிவிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இதனால் உனக்கு ஒரு பெரிய பேரே கெடும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாரு. இந்த வார்த்தைகள் எதுவும் அர்ஜுனனை போரிட தயார்படுத்தலை. ஸோ அதனால் யோசிச்சாரு. இந்த உடல் மற்றும் ஆன்மாவோட இயல்பை அர்ஜுனனுக்கு விளக்கணும்னு நினச்சாரு. அதனால விளக்க ஆரம்பிச்சாரு பகவான் கிருஷ்ணர். நம்மளோட உண்மையான இயல்பு ஆன்மாவே, உடல் கிடையாது. இந்த உடல் தற்காலிகமானது, அழியக்கூடியது. ஆனால் ஆன்மா நிரந்தரமானது, அழிக்க முடியாதது. அதனால் இந்த உடல்ல இறப்பிற்கு துக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனெனில் நம்மளுடைய ஆன்மா இறப்பது கிடையாது. இது ஞான யோகத்தோட ஒரு கண்ணோட்டம். கர்ம யோகத்துடைய பார்வையிலும் நாம நம்மளோட கடமையை செய்யணும். ஒரு வீரருடைய கடமை போர் செய்வது, நியாயமான மக்களை காப்பது. எவன் ஒருவன் தன்னோட கடமையை செவ்வனே செய்து அதன் பலனை பரிபூரணமாக எனக்கு அர்ப்பணிக்கிறானோ அவனுக்கு அதனால் எந்த பாவமோ பந்தமோ ஏற்படுறதில்ல. சமநோக்கோட இந்த போரில் பங்கேற்கும் கடமையை செய். உன்னத நிலையை அப்படியே நீ அடைவாய். சீரணமான நிலை உடையவங்க வழியும் அதுதான். இந்த சீரணமான நிலை உடையவங்க எப்படி அடையாளம் கண்டுக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அர்ஜுனனுக்கு வந்துருச்சு. பகவான் கிருஷ்ணர் அந்த மனிதர்கள்கிட்ட 4 குணங்கள் இருக்கும்னு சுட்டி காட்டுறாரு. முதன்மையான குணம், அவர் தன்னோட மனதின் ஆசைகளை துறந்து எந்த நேரமும் தன் ஆத்மாவோடு இணைந்து மகிழ்ச்சியா இருப்பாராம். இரண்டாவதாக, அவர் கோபம், தாபம், பயம் முதலியவற்றிலிருந்து விடுபட்டு சுகத்திலும் துக்கத்திலும் சமமாக வாழ்றவராக இருப்பாங்களாம். மூன்றாவது, மனது ஒருநிலைப்பட்டதுனால நன்மையை நாடி போகவும் இல்லை, தீமையை வெறுத்து ஒதுக்கவும் இல்லை, எதனுடையும் தன்னை இணைக்காமல் நன்மையையும் தீமையையும் வாழ்க்கையில் சமநோக்கத்தோடு சந்திக்கிறவராக இருப்பாங்களாம். நான்காவதாக, தன்னோட உணர்வுகளை அதை தூண்டும் பொருட்களிலிருந்து காத்துக்கொள்ள ஆபத்தோடைய அறிகுறி தெரியும் போதே சுதாரிக்கும் ஆமையைப் போல பின்வாங்கிக்குவாங்களாம். இவங்க தான் சீரண மனநிலை உடையவர்கள் என்று பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு விளக்கம் தராரு.